உறவுகளுக்கு வணக்கம். சன் டிவியோட உரிமையாளரான கலாநிதி மாறன் அவர்கள் கடந்த சென்னையில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக அஞ்சு கோடி பணம் கொடுத்தாரு. கஷ்டப்படுற மக்களுக்கு வெறும் அஞ்சு கோடி கொடுத்தவர் ஐபிஎல்லில் எல்லா பிளேயருக்கும் வாரி வாரி காசை கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளில் பல பேரும் நம்ம குடும்பத்தில் பல பேரும் விரும்பி பார்க்குற முக்கியமான டிவி சேனலில் ஒன்று தான் சன் டிவி. இதை நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், நம்ம அப்பா அம்மாவும் பார்த்துருப்பாங்க, இப்பயும் நம்ம பார்ப்போம், நம்ம அப்பா அம்மாவும் இப்போ பார்ப்பாங்க, நம்மளுடைய சந்ததிகளும் இதை பார்த்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் வச்சுருக்க டிவி தான் இந்த சன் டிவி நெட்வொர்க். இதோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறன். நம்ம ஏற்கனவே எல்லாமே தெரியும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கவங்க இந்த கலாநிதி மாறன், இந்த சன் டிவி குழுமம். டிவி நிகழ்ச்சியால் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே வருமானம் சம்பாதிச்சுட்டு வராங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும். இதை நிதி ஆண்டில் சன் டிவி குழுமம் சன் டிவி தொலைக்காட்சி மூலயமா மட்டுமே சம்பாதிச்ச தொகை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்கள். கடந்த ஆண்டு சராசரியாக அவங்க வருமானம் சன் டிவி குழுமத்துக்கு எவ்வளோன்னா நாலாயிரம் கோடி. இது வந்து பார்த்திங்கன்னா சன் டிவியோட வருமானம் மட்டும்தாங்க. இதை தொடர்ந்து கலாநிதி மாறன் அவர்கள் சன் பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு படம் தனியாக தயாரிக்கிறாரு, அது நம்ம எல்லாருமே தெரியும். அதோட வருமானம் தனி. அது இல்லாமல் சன் டிவி குழுமத்தில் மட்டும் டிவி மூலிமா அவங்க சம்பாதிக்கிறது நாலாயிரம் கோடி என்று சம்பாதிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டு மக்களாலும் வெளி உலகத்தில் இருக்க தமிழ் பேசும் தமிழர்களாலும். இது வந்து அவருடைய தொழில், இதை சம்பாரிச்சிட்டு போகணும், அதே எதுவும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அவர் சம்பாரிச்சது தமிழ்நாட்டு மக்களால். அந்த தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு சென்னையில் முக்கியமாக புயலால் ரொம்ப அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. சென்னைவாசி மக்கள் சாப்பிட்றதுக்கு சரியான சாப்பாடு இல்லை, தூங்குறதுக்கு இடம் இல்லை, வேலைக்கு போகலான்னு பார்த்தா தண்ணி வந்து ரொம்பி இருக்குது, நிம்மதியாக படுக்கக்கூட முடியல, ஒரே தண்ணி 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 வெள்ளமாக இருந்ததால் மக்கள் எல்லாமே இயல்பு வாழ்க்கை தாண்டி எப்படி இந்த நாளை கடக்க போகிறோம், இந்த புயலிருந்து எப்படி தப்பிக்க போகிறோம் அப் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை பணைய வச்சு தான் அந்த மக்கள்ன்றது சென்னையில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதுக்காக பல பேர் நிதி உதவி கொடுத்துருந்தாங்க. முதல்வரிடம் போயிட்டு எல்லாருமே நிதி கொடுத்துருந்தாங்க. நம்ம பார்த்துட்டு இருந்தோம். முக்கியமான நடிகர்களோ இல்லை அறிமுகம் நிறைய பேர் நிதின்றது கொடுத்துட்டு வந்தாங்க. அது போலவே தான் சன் டிவி குழுமத்தோட நிறுவரான கலாநிதி மாறன் அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்கிட்ட அஞ்சு கோடி ரூபான்றது நிதி உதவி கொடுத்தாரு இந்த மழை வெள்ள நிவாரணத்துக்காக. ஆண்டுக்கு நாலாயிரம் கோடி சம்பாரிச்சு அஞ்சு கோடி தான் கொடுத்துருக்காரு. சரி, இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ இவர் படம் எடுக்கிறத தாண்டியும் விளையாட்டு, அதாங்க இந்த ஐபிஎல்ல சன்ரைஸ் ஹைதராபாத் அப்படின்ற டீமை இவர் தான் எடுத்திருக்காரு. அதோட உரிமையாளர் இவர் தான்.
அதன் மூலியமாகவும் வருமானம் வருதுங்க. அந்த அளவுக்கு இருக்குது. சரிங்க, அது வருமானம் ஒரு பக்கம் போயிட்டோம். இப்போது இந்த ஐபிஎல்ல ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, ஐபிஎல் வரலாற்றிலே சன்ரைஸ் ஹைதராபாத் அணி ஒரு டீமுக்கு கொடுத்த அதிகபட்ச தொகைன்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல கொடுத்துருக்காங்க. அதாங்க, வேர்ல்டு கப்பை அடிச்சுட்டு போன அந்த ஆஸ்திரேலியா கேப்டனான கமின்ஸை கிட்டத்தட்ட இருபது கோடி ஐம்பது லட்சத்துக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. ஒரு வீரருக்கு இருபது கோடி ஐம்பது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சன்ரைஸ் ஹைதராபாத் கொடுக்குறது இது தாங்க மொதல் தடவை. இவரை தண்டு ஓப்பனராக இருந்து மேன் ஆஃப் the match வாங்கினார் பார்த்தீங்கன்னா ஹெட், அவரை பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே எண்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க இந்த சன்ரைஸ் ஹைதராபாத். அதாங்க வெளிப்படையாக சொல்ல போனால் நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் இவ்வளோ தொகை கொடுத்து வாங்கியிருக்காருங்க. யோசிச்சு பாருங்க, சென்னையில் அவ்வளோ மழை, அவ்வளோ மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு நிதின்றது பத்தாத அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா அவங்களோட நிலைமையும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் இவர் அதை எதையுமே கண்டுக்காமல் கொடுத்தாரு. கண் துடைப்புக்காக அஞ்சு கோடி கொடுத்தாரு. அது சன் டிவியால் மட்டுமே. இன்னும் படம் தயாரிக்காங்க, இந்த ஐபிஎல் மூலயமா வருது. ஆனால் அந்த ஐபிஎல் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரே நபருக்கு இருபது கோடி கொடுக்குறாரு, ஒரு நபருக்கு ஆறு கோடி கொடுக்குறாரு. அப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பணத்தை முதலீடு போட்டு அவங்கள வாழ வைக்கிறாரு. இவ்வளோ தொகை போட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுலாம் அவருக்கு பணம் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க பார்த்தோன்னா வெறும் அஞ்சு கோடி ரூபாய் தான் முடியுது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஏன்ப்பா அவர் அஞ்சு கோடி தான் கொடுத்துருக்காரு, நீங்கள் ஏன் அதை வந்து பேசுறிய? இதை விட கொடுக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவராவது அஞ்சு கோடி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். சரிதான், அஞ்சு கோடி கொடுத்ததை பாராட்டுறோம். ஏன்னா நிறைய பேர் பணம் காசு வச்சுட்டு இருந்து பல ஹீரோக்களும் பல தொழிலதிபர்களும் அமைதியாக தான் இருக்காங்க. ஆனால் இவர் தொடர்ந்து அஞ்சு கோடி ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு ஒரு ஐபிஎல் இடத்துல இவ்வளோ கோடி கோடியே கொட்டுறாரு. அதை பார்க்கும்போது தான் ஒரு சின்ன ஆதங்கம் வருது. ஆண்டு வருமானத்தில், அதாவது சன் டிவி ஆண்டு வருமானத்தில் ஒரு பர்சன்டேஜை மட்டும் எடுத்தாவே அதுவே நாற்பது கோடி வருதுங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருந்தா கூட நாற்பது கோடி ரூபான்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த அளவுக்கு இவங்க தமிழ்நாட்டு மக்களால் வாழ்ந்துக்கிட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களை கண்டுக்காமல் வேறு வேறு பிஸ்னஸில், அதாவது த தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தை சம்பாரித்து இவங்க வேறு வேறு தொழிலுக்கு வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாடு மக்களை கண்டுக்காமல் விட்டுறாங்க. அது சரி, அவங்க எல்லாருமே தொழிலதிபர்கள் தானே. அதான் இந்த பிஸ்னஸ்மேன். பிஸ்னஸ்மேன் எல்லாத்தையும் பிஸ்னஸாக தான் பார்ப்பார். பேருக்கு அஞ்சு கோடி கொடுத்தாச்சு, அடுத்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த முதலீட்டில் போட்டார். என்னதான் இருந்தாலும் திமுக கட்சிக்காரங்களும் இந்த சன் டிவி குழுமம் எல்லாம் ஒன்று தானே. அவங்களோட நோக்கம் எல்லாமே பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான். மக்களுக்காக சம்பாதிச்ச பணத்தை, மக்களால் சம்பாதிச்ச பணத்தை அவங்க மக்களுக்காக செலவு பண்ண மாட்டாங்க. இதில் சன் டிவி குழுமம் மட்டும் என்ன பெரிய விதிவிலக்கா? அவங்களும் எல்லாரும் போல் ஒன்று தான்.